மத்திய அணுசக்தி துறையின் கீழ் இயங்கும் பொதுத்துறை நிறுவனமான எலக்ட்ரானிக்ஸ் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா limited தற்போது சென்னையில் உள்ள தனது மண்டல அலுவலகத்தில் பணியாற்றுவதற்கு தகுதியான அதிகாரிகளை தேடி வருகிறது. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் ஆட்களை எடுக்கப் போகிறார்கள். இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க ஒரு ப்ராஜெக்ட் அடிப்படையிலானது, கான்ட்ராக்ட் பேசிஸ் அடிப்படையிலானது. இதில் சேர கல்வி தகுதி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பதவி, கல் காலி பணியிடங்கள் இரண்டு இடங்கள். கல்வி தகுதி நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பட்டப்படிப்பு பிஇ பிடெக் முடித்திருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியின்படி உங்களுக்கு முப்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடாது. ஆனால் அரசு விதிகளின்படி எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவினருக்கு வயது தளர்வு உண்டு. சம்பளம் மாதம் ரூபாய் நாற்பதாயிரம் வழங்கப்படும். ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் ஸ்டார்டிங். நேர்காணல் பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பதிவு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை மட்டுமே. இன்டர்வியூ நடக்கும் இடம் சைதாப்பேட்டை பனகல் பில்டிங். காலை ஒன்பது மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பமாகிறது. டாக்குமெண்ட் செலெக்ஷனில் உங்களுடைய பத்தாவது பன்னிரெண்டாவது மார்க் ஷீட், டிகிரி சர்டிஃபிகேட், அனுபவ சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் மற்றும் ஆதார் கார்டு ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் காப்பிகள். ரெஸ்யூமில் உங்களுடைய ஒரு வருஷ அனுபவத்துக்கு நீங்கள் என்னென்ன முக்கியமான வேலைகளை பார்த்துருக்கீங்கன்றதை ரெஸ்யூமில் ரெடி பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ நடைபெறும் இடம் E C I L zonal office, Panagal building, ground floor, one A Jenis road, Saidapet, Chennai ஆறு லட்சத்தி பதினைந்து.